அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய சிந்தனை துளிகளிலே நாம் பார்க்க இருப்பது, இதனை செய்தால் உலகம் உங்கள் பின்னால். இன்றைய காலச்சூழலில் வாழ்க்கை என்பது பலவித எதிர்பார்ப்புகளோடு இயங்கிக் கொண்டிருக்கிறது. தன்னால் எல்லாம் முடியும், தனக்கு எல்லாம் வேண்டும் என்ற சிந்தனையே குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரின் உள்ளங்களையும் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் பொருள் படைத்தவர்களும் அதிகாரம் படைத்தவர்களும் கூட முதுமையின் போது இயலாமையால் தங்களுக்குள் தவிக்கிறார்கள். அந்த நேரத்தில் இதுவரை வாழ்வில் பெற்ற அனைத்து நலன்களும் வீணென்றே அவர்கள் கருதுகின்றனர். இதே சிந்தனையை உள்வாங்கி நாம் வாழ்வை நகர்த்தினால் இயல்பாக வாழ முடியும். அதாவது தங்களுக்கான தேடலை தங்களால் மட்டுமே கண்டறிய முடியும். தங்களுக்கான மாற்றத்தை தங்களால் மட்டுமே விதைக்க முடியும். தங்கள் வாழ்க்கையின் முடிவை தங்களால் மட்டுமே எடுக்க முடியும். தங்களால் முடிந்தால் இந்த உலகத்தை கூட தங்கள் பின்னால் வர வைக்க முடியும். ஆகையால் முயற்சி செய்தால் வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.